அகில இலங்கை சிறுநீரக நோயாளர்கள் சங்கத்தின் வருடாந்த சமூக சேவை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். மகாவலி கேந்திர நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் அச்சங்கத்தின் பிரதான போஷகர் வைத்தியர் சஞ்சய ஹெய்யன் தொடுவ, பேராசிரியர் மந்திக விஜயரத்ன உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சங்கத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மீளமைக்கப்பட்டு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டதோடு சிறுநீரக நோயாளிகளின் பிள்ளைகளுக்கு பல்வேறு அன்பளிப்புகளும் வழங்கப்பட்டன.
ඔබ ගැනම බලා ගන්නවා වෙනුවට ඔබත් ඔබ ගැන බලා ගන්නට ඕනේ. නමුත් ඔබ බලා
நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்வதை விடவும் உங்களை பார்த்துக் கொள்வது அரசாங்கத்தின் கடமையாகும். உங்களை சுகாதார ரீதியில் பராமரிக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. புதிய அரசியலமைப்பில் சரத்து ஒன்றை உள்ளீடு செய்ய உள்ளோம். சுகாதாரத்துக்காக உங்களுக்கு இருக்கும் உரிமையை அடிப்படை மனித உரிமையாக மாற்றி உள்ளீடு செய்ய உள்ளோம். அப்படி செய்த பிறகு அந்த உரிமை மீறப்படும் ஒவ்வொரு இடத்திலும் நீதிமன்றத்தை நாட முடியும். இதற்கான சரியான கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கியதன் பின்னர் அதனை அமுல்படுத்த நாம் திட்டமிட்டுள்ளோம்.
ඒක ව්‍යුහය හරියට සැලසුම් කළ ශක්ති.